இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டத்துக்கு நாற்காலி வாடகைக்கு கொடுத்தவர் சொல்கிறாரு, தம்பி நானும் எத்தனையோ அரசியல் கட்சிக்கு நாற்காலிகள் வாடகைக்கு கொடுத்துருக்கிறேன். ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, மத்தியில் இருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும் சரி, நேற்று வந்த புது கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துக்கும் நாங்கள் நாற்காலி வந்து வாடகைக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் எந்த கட்சியிலையுமே இப்படி நாற்காலியை அடுக்கி வச்சுட்டு போய் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். நாங்கள் பார்ப்போம், பாதி நாற்காலி உடஞ்சி கிடக்கும், பாதி காணாமல் போகும். நாங்கள் ஒவ்வொன்றையாக பிறக்கி எடுத்து சேர்த்து கவுண்ட் பண்ணி முடித்து அதை அடுக்கி கொண்டு போனோம்னா பல மணி நேரம் ஆகும், ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இவ்வளோ எங்கள் வேலையை எளிமைப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றின்னு அந்த கட்சி பொறுப்பாளர்கள்கிட்ட சொல்கிறாங்க.
கட்சிக்காரங்க போட்டிருக்கு, போடும்போது அப்படி இப்படி கிடக்கும்.
கட்சிக்காரங்க ஒதுங்க வைக்க மாட்டாங்க. அப்படி அப்படி
இங்க வந்து கிளீனா
செயலாளரையும் காங்காது, மாவட்டத்தையும் காது, கழுதையும் காங்க, எல்லாம் போயிடும்.
கிளீனா அடுக்கி வச்சிருக்கேன். இப்போ நான் ஒரு நான் வந்து டக்கு கணக்கு முடிக்கல.
நாங்க நாலு இப்போ நாலு நடைக்குள்ள சேர அள்ளி இருக்கோம்.
அப்ப நான் கூட சொன்னேன், வளர்ந்து வந்த கட்சி தானே அப்படின்னு.
அப்படிலாம் இல்ல, எப்பவும் அப்படிதான்.
அப்படின்னு சொன்னாங்க. வளர்ந்து கட்சி இல்லைப்பா, முதல்ல கட்ட இருந்தா தான் லாஸ்ட் வரை சரியா வரும், அது வளரும் அப்படிங்கிற இவர் சொன்னார்.
வடை சருக்கு
நம்ம நம்ம எந்த கட்சிகளும் நாங்க எப்படி நடந்துக்கிட்டோம் அதான் சொல்றாரு.
அதைத்தான் நான் பாராட்டுதேன். எதுக்கு சொல்லுதேன், உங்க கட்சி மாதிரி சுரண்டையில கட்சி இல்லைன்னு. போதுமா?
அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வு முடிஞ்ச உடனே அவங்களுக்குரிய பணத்தை அந்த வாடகை காசை கொடுத்துட்றாங்க. அட்வான்ஸு தான் தம்பி மற்ற கட்சிக்காரங்க கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் மீதி காசை வாங்குறதுக்கு நாங்கள் நாயாக அலைவோம், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் நீங்கள் உடனே காசையும் கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். எதுனாலும் எங்களுக்கு சொல்லுங்கள், எங்களை கூப்பிடுங்க, உங்களுக்கு நாங்கள் உதவியை செய்கிறோன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அப்போ இது எப்பேற்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக இருக்குது.